சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒன்றாம் வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தேவனுடைய வழிகளில் நடந்து அவருடைய கட்டளைகள் மற்றும் நியாயங்களை கவனமாக கடைபிடிக்க வேண்டும் என்று வேதாகமம் திரும்ப திரும்ப நம்மை வற்புறுத்துகிறது. இவ்விதமான பரிசுத்தமுள்ள வாழ்க்கை எதற்காக வாழ வேண்டும் என்று முதலில் சிந்திக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், தேவ ஆசீர்வாதங்களை நம்மிடம் தக்க வைப்பதற்கும் அதனை நாம் தகுதியாய் அனுபவிப்பதற்கும் ஏற்ற விதமாக நாம் தகுதிப்படுவதற்காகவே தேவனுடைய சட்டத்திட்டங்களை நாம் மதித்து செயல்பட வேண்டும். ஆம், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை உள்ளவரிடம்தான் தேவ ஆசீர்வாதங்கள் தங்கவும் தகுதியாய் செயல்படவும் முடியும். உதாரணமாக சவுல் ராஜாவின் வாழ்க்கையை பார்க்கலாம். அவருடைய வாழ்க்கையில் அவருடைய தகுதிக்கு மிஞ்சிய ஒரு உயர்ந்த மேன்மையை தேவன் கொடுத்தார். இருப்பினும் அவரால் அந்த மேன்மையை காத்துக்கொள்ள முடியவில்லை. அது அவருடைய திறமை குறைவினாலோ ஆற்றல் இன்மையினாலோ அல்ல. அவருடைய இருதயத்தை தேவனுக்கு முன்பாக செவ்வையாக வைக்கவில்லை. அவருடைய தவறான மனநிலை சார்ந்த செயல்பாடுகள் தேவனை அவரை விட்டு விலக்கியது. தேவனையும் தேவ கிருபையையும் இழந்த அவரால் தனக்கு அளிக்கப்பட்ட மேன்மையை பாதுகாத்து கொள்ள முடியவில்லை. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் நமக்கு தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் அதனை தக்க வைத்துக் கொள்ளவும் வேண்டுமானால் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இல்லையெனில் தேவன் நமக்கு கொடுக்கும் மேன்மையை இழந்து போவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.